Welcome friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தீபாவளி நெருங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம வந்து சுசியம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க. தீபாவளினா எங்கள் வீட்டில் எது இருக்கோ இல்லையோ, சுசியம் கண்டிப்பாக எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்கங்க. எங்கள் எங்கள் அம்மா ரொம்ப டேஸ்ட்டாக சுசியம் பண்ணுவாங்கங்க. சுசியனாலே எனக்கு ஞாபகம் வர்றது எங்கள் அம்மாவை தாங்க வரும். சரி வாங்க, சுசியம் எப்படி செய்யலான்னு வந்து பார்க்கலாம்.
சுசியத்துக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கப்பு வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு க அடுப்பில் வச்சு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி வேக வைங்க. வேக வைக்கும் போது சுசியம் வந்து ரொம்ப வேகக்கூடாதுங்க. ஒரு முக்கால் பதம் இருக்கும் போது அதை எடுத்துருங்க. கடலைப்பருப்பில் மீதி தண்ணி இருந்தால் அதை வடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பை நல்லா ஆற வச்சு அதை மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. மையாக அரைக்கணும்னு தேவையில்லைங்க. அப்புறம் ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு நீங்கள் முக்கால் கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப்பு தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி அந்த தேங்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பக்கத்தில் இன்னொரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் எடுத்துருக்க வெல்லத்தை உள்ளே போட்டு கால் கப்புக்கு குறைவாக தண்ணியை ஊற்றி ஹீட் பண்ணுங்கள். வெல்லம் வந்து கரைய தண்ணி வெயிட் பண்ணுங்கள். கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இப்போ வதக்கின தேங்காவோட நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலை மாவை கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. பாவையும் சேர்த்து மூணையும் சேர்த்து நல்லா கிளறிக்கங்க. மூணு பொருளையும் நல்லா சேர்த்து கிளறினதுக்கப்புறம் உள்ளே வைக்கிற பூர்ணம் இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் அதிகமாக தண்ணி விட்டுருந்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி கெட்டித்தன்மை இல்லாமல் உதிரியாக ஆயிரும். அதனால் நீங்கள் பார்த்து செய்யும்போது பார்த்து பண்ணுங்கள். எல்லா பூர்ணத்தையும் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திங்கன்னா ஒரு பத்து சுசியம் வரும். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரு கப்பு மைதா மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப தண்ணியும் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் இந்த மாதிரி திக்னஸில் இருக்கணும். அதிகமாகவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. அதிகமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா நீங்கள் எண்ணெயில் போடும்போது அது பிரிஞ்சு போயிடும். அதே மாதிரி கம்மியாக தண்ணி ஊற்றிருந்தீங்கன்னா எண்ணெயில் போட ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கும். அதை பார்த்து பண்ணுங்கள். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அடுப்பில் வந்து காய வைங்க. ரொம்பயும் ஹீட் ஆகிடக்கூடாது. சுசியத்துக்கு நார்மல் ஹீட்டு தாங்க இருக்கணும். அதிகமாக ஹீட் பண்ணக்கூடாது. அப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருக்க பூரணத்தை இந்த மைதா மாவில் நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதான். மிதமான தீயிலேயே சூடு பண்ணி எடுங்க. அப்புறம் தீயை வந்து அதிகப்படுத்தாதீங்க. இப்போ சுவையான சுசியம் நமக்கு ரெடிங்க. இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் சுசியம் செஞ்சு சுசியம் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.